Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. வா மகளே வா, இன்னும் சற்று அருகில் வா. என்னிடம் நிறைய வேண்டுதல்கள் வைத்துள்ளாய். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி விடுவேன் என்ற வலுவான நம்பிக்கையுடன் இருக்கிறாய். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் உடைய விடமாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியும். உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். உருவாக்கிய பின்பு உன் கண் முன்பே காண்பிப்பேன். அந்த பாதையில் நீ செல்லும் போது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். கடன் இருந்தாலும் நிரந்தரமாக தீர்ந்துவிடும். துன்பங்கள் இருந்தால் முழுவதுமாக விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று மஞ்சள் குங்குமம் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகிறேன் என்றால் நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்காக மஞ்சளும், உன் திருமணம் விரைவில் கைகூடி வருவதற்காக குங்குமமும் தருகிறேன். என் பிள்ளையே, நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். உனக்கு இப்பொழுதிலிருந்தே நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, கடினமான நாட்களில் கூட எனக்கு அமுதம் படைத்தாய். நீ வேண்டும் அத்தனையும் தரப்போகிறேன். உன் மனம் தேடும் உறவை உன்னிடமே சேர்க்கப் போகிறேன். சிலர் வருங்கால உறவிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துன்பத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் துன்பங்களும் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். செல்லமே, உன் சந்தோஷத்திற்கு தடையாக இருக்கும் கற்களை தகர்த்தெறிந்து விட்டேன். உன் சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து நீ எதிர்பாராத அதிசயம் நடக்கும். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வழி பிறக்கும். சந்தோஷமான தருணங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். இனி எதற்கும் கலங்காதே. உன் அம்மா உன்னுடனே இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.